பாடாங்க. ஏண்டா எங்க அப்பா என்ன சொன்னாரு? வடதிசை போவோம்னு சொன்னாரு.
ஆமா,
அதையும் மீறி வடதிசையில வந்துட்டோம். வடதிசை என்ன வீதி?
கணிகர் வீதி.
கணிகரா?
ஆமா, தாசிங்க இருக்கிற வீதி, தேவடா இருக்கிற வீதின்னு ஒண்ணு விளக்கமா சொல்லுவாங்க.
கணிகர் என்றால் தாசினா. சரி, ஏதோ ஒரு வீதி. இந்த வீதியில ஒரு வீடு தேர்ந்தெடுக்கணும். இந்த வீட்டுல யார் யாரு என்ன தொழில் செய்யற பாரமா?
அதை பார்த்தாயா, மிஸ் மிஸ் மனோரஞ்சன் ஒரு வீடு. அந்த வீடு நம்ம வந்திருந்தே பூட்டிட்டு இருக்குது. அந்த வீட்டுல யாருக்காங்க என்னதான் தொழில் செய்யறாங்க தெரியல.
ஒரு செய்யலாம். என்ன செய்யணும்? அது வீட்டுல போயிட்டு கை தட்டி போ.
ஹலோ ஹலோ மாடம்,
ஓய் ஆடமா,
மாடம்மா.
ஹலோ மாடம், யாருமே கத்தலைங்க.
என்னடாச்சே, யாருமே கை தரலையா? டேய், ஒருவேளை வீட்டின் பின்புறமா இருப்பாங்களோ?
அப்படியே தோட்ட பக்கமா ஏதாவது வேலை செஞ்சிருக்காங்க.
ஏன் வேலை செய்யற பார்ப்போம்.
ஐயோ ஐயோ ஏதோ ஒண்ணு வந்துக்குது.
ஏதோ ஒண்ணு
அது ஆம்பளையா பொம்பளையா?
என்னடா சொல்ற? பயப்படாதவன் ஏதோ பார்த்து பயந்து இருக்கேன். பயப்படாதே, நான் இருக்கிறேன். தைரியமா போய் யாருன்னு பாத்துறப்போ.
ஐயோ எனக்கு பயமா இருக்குது.
ஏய் போடா, தைரியமா போடா, போ, நான் இருக்கிறேன் போ.
மாமா வாங்க, மாமா வாங்க. நீங்க என்ன தானே பார்க்க வந்தீங்க?
அது அந்த நாடுக்குது. அடடா, எத்தனையோ நாடு போய் பார்த்தோம், எந்த நாட்டுலுமே உன்ன மாதிரி அழகு வாய்ந்த பெண்ணை பார்த்ததே கிடையாது. உன்னை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே மூடு அவுட் ஆகி போச்சு. மாம்பழ விக்கிற கண்ணம்மா, யாரு மீது கண்ணம்மா, அடி மாம்பழ விக்கிற கண்ணம்மா,
பட்டு பட்டு
யாரும் மீது கண்ணம்மா, இந்த மாம்பழ போராலும் போகாதே
இரு, இரு.
போராலும் போராலே அடிமல் போராலும் வாங்கி கிளிமூக்கு போல வந்தானே மாம்பழ விக்கிற கண்ணம்மா.
ஐயோ
வேற
பாறாங்கல்ல பேசி விட்ட மாதிரி இருக்கிறாரு. அடி பாவி, அம்மா நேரம் ஆறாயிரம் பேராயிரம் ஒண்ணுக்கு மைதானமா இருக்கிறாரு.
ஆடா பாவிய, உன்னை மாமா தாண்டா ஒரு வார்த்தை கூப்பிட்டேன். என்னடா என்ன பரோட்டாக்கு மாவு பேர் மாதிரி பேர போட்டு அப்படியே
ஆமா, நாங்க இங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது. நாங்க வந்தோம்னா அந்த வீடு பூட்டிருக்குது.
கூட்டிட்டு இருக்கேன்.
அந்த வீட்டுல யாருக்காக என்னத்தான் தொழில் செய்றாங்க?
இந்த வீட்டுல மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் அம்மா இருக்காங்க.
அப்படியே மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் போயிட்டு அழகாபுரி நாட்டு இளவரசரும் அந்த நாட்டு காவல்காரன் வந்து ஒரு சத்து நான் சொல்லி பார்க்கணும்.
ஆமா, ஏ இல்ல வச்சுரும். சரி இருங்க, வர சொல்றதுங்க. மனோரஞ்சிதம்
ஐயோ ஐயோ ஐயோ, மப்பும் மந்தாரமாக.
மாமா மாமா மாமா
ஆ வாடு வாடு.
மாமா
ஆ என்னம்மா ஏன் எப்படியே திருப்பதி போய் வண்டி என்னம்மா ஏழு ஓனா ஏதுமா ஏழு ஓனா எதா இது ஓனா அது வேலை சத்தியா? ஐயோ ஐயோ, என்னமோ வம்பு வச்சு போறது தெரிஞ்சிச்சு. மாமா எங்க?
மாமா இல்ல சொல்றேன்.
அப்பா குழந்தை வந்து தானே வந்து தள்ளி போயானா இருக்கா? நானும் வம்பா போச்சு. போகும்போது எம்மோ ஏறிக்குது, அப்படியே தள்ளி போயாங்கண்ணா.
எனக்கு அது இல்லைன்னா இதாச்சும் வாங்கி கொடு.
எதாச்சா யாரு? ஐயோ ஐயோ, என்ன மோப்ப தெரியல உனக்கு பாவம்.
மாமா யாராச்சும் எனக்கு வாங்கி கொடு.
சொல்லுமா. ஆனா யாருன்னா வந்து தள்ளி போங்க நம்ம வந்து
ஐயா
என்ன என்ன ஆஃபர் விட்டுருக்காங்க, என்ன கம்முன்னு உட்காந்துக்கிறீங்களா? சரி விடுமா விடுமா.
பா, யாராச்சும் கிராய்க்கு வந்துக்கிறாங்களா மாமா?
ஏமா கிராய்க்கு வரல, கிராய்க்கு நல்லா கத்துன்னு இருந்தல, கிராய்க்கு ஒன்று வந்துக்கிட்டு போய் பாக்குறியா?
ஆமா, பாத்து தருவேன்.
ஆ போய் பார்த்து போ போ போ. பொறுமையா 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 பொறுமையா.
வணக்கம்.
எங்க தாலி எடுத்துவாங்க பாடுறா போறதுக்கா? வாமாங்க வாமாங்க, யார வாமாங்க?
நான் அவனோட போக மாட்டேன். அவன் எனக்கு வேணாம்.
ஆ வாங்க. நீ வேற
அவன் மூஞ்சி பண்ண நல்லா காஞ்ச கருவாடாட்டம். மாமா, அவன் இதே வேலையா சுத்துவான் போல இருக்குது மாமா. என்ன ஆட்டோ கேட்டு போடுவான்.
ஏமா நீ அவனுக்கு வணக்கம் வச்சா அவன் இந்த வேலைக்கு சரிபட மாட்டான்.
ஆ.
எந்த வேலைக்கும் நான் சரி படம்.
ஏமாமா அந்த வேலைக்கு சரிப்படாதவங்களாம் ஏன் இங்க வர வச்ச?
ஏமா அவனுக்கு ஏமா வணக்கம் வைக்கிற?
தொடப்ப கட்டை எடுத்து சீவி சிங்காரிச்சு சிலுக்கு குத்தி இந்த ஊரை விட்டு தோத்த வேண்டியது தானே.
ஆனா அவனை விடுமா, அவன் பின்னாடியே இருக்கிற பாரு இளவரசர், அவருக்கு போய் வணக்கம் வை.
இளவரசரா? ஆகட்டும், போய் பார்த்து.
ஆ பொறுமையா
வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன வணக்கம் மேலே கீழே போய் வச்சு
பரவாயில்லங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
உக்காருங்க உக்காருங்க.
நீ சொன்னதா போதும், நீ காட்டுற அன்பே போதும், மரியாதை மனசுல இருந்தா போதும். உக்காந்து தான் மரியாதை.
One time.
பரவாயில்ல, இருக்கட்டும், இருக்கு.
உக்காரு உக்காரு. ஐயோ ஆ ஏங்க?